வணக்கங்க, நான் கண்ணன் பேசுகிறேன். இது முற்றிலும் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவு. இந்த பதிவை என் குருமார்களை வணங்கி அவர்கள் ஆசியுடன் பதிவேற்றம் செய்கிறேன். நான் இதுவரைக்கும் நம்ம சேனலில் ஜோதிடம் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது, தனிமனித ஜானித ஜாதகம் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்படுகிறது, ராசி கட்டங்கள், நவகிரகங்களுடைய வரலாறு எல்லாம் பார்த்தோம். இப்போ கடைசியாக நம்ம பார்க்க போகிறது மாந்தி என்ற குளிகனுடைய வரலாறு பார்க்குறோம். நீங்கள் நம்ம கேலண்டரில் பார்த்தீங்கன்னா குளிகை நேரம் குளிகை நேரம்னு சொல்லி ஒரு நேரம் போட்டிருப்பாங்க. அவர் இவருக்காக ஒதுக்கப்பட்ட டைம் தான் அந்த டைமு கேலண்டரை. பொதுவாக இந்த டைமில் வந்து நம்ம எல்லா சுபகாரியமும் செய்யலாம். ஆனால் திருமணம் போன்ற நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது. ஏன்னா இந்த குளிகை நேரத்தில் நம்ம எந்த விஷயங்கள் செய்கிறோமோ அந்த விஷயங்கள் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப செய்கிற மாதிரி இருக்கும். அதனால அசுபகாரியங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. குளிகை நேரத்திலையும் ரிப்பீட் ஆகக்கூடிய விஷயங்கள் மட்டும் செய்யலாம். யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டாம், கடன் திரும்ப வசூலிக்கலாம், நகை வாங்க போகலாம். இந்த மாதிரி தேவையான விஷயங்கள் திரும்ப திரும்ப நடக்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனை விஷயமும் நம்ம செஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக இந்த மாந்தி குளிகன் என்ற மாந்தி யாருன்னா சனீஸ்வரனுடைய மகன் தான். சனியினுடைய வரலாறுல நான் உங்களுக்கு இதை பற்றி சொல்லியிருப்பேன். நான் நீங்கள் நம்ம சேனலில் இருக்கு, நீங்கள் பார்க்கலாம். நான் நவகிரகங்களுடைய எல்லா வரலாறுமே இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணி உள்ளே போய் பாருங்கள். அதில் ராசி கட்டங்கள் நிறைய விஷயங்கள் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பதிவு மட்டும் உள்ளே இருக்கும். நீங்கள் தாராளமாக பார்க்கலாம் உள்ளுக்குள்ளார. இந்த மாந்தியை பற்றி நான் சொல்லியிருப்பேன். நான் ஆக்சுவலாக இந்த மாந்தியனுடைய வரலாறு தோற்றம் எப்படி அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, நம்ம ராவணேஸ்வரன் இல்லாமல் இதை நம்ம சொல்லவே முடியாது. ராவணேஸ்வரனை பற்றி உங்கள் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அவர் வந்து அந்த லங்காபுரிக்கு எப்படி வந்தார் அப்படிங்கிற ஸ்டோரி கூட இருக்குது, ரொம்ப லென்த்தாக வரும். ஆக்சுவலாக லங்காபுரிக்கு வந்து அவர் வந்து இந்த லங்காபுரியை கட்டமைக்கிறது தேவசிற்பியான விஸ்வகர்மா வந்து லங்காபுரியை வந்து நிர்மாணிக்கிறாரு. இது யாருக்காக நிர்மாணிக்கப்படுகிறதுன்னா குபேரனுக்காக நிர்மாணிக்கப்படுகிறது. இந்த குபேரனுடைய சகோதரர் தான் ராவணன்.
அந்த லங்காபுரியை வந்து ஆக்சுவலாக அவர் ஒரு பிராமணர். இந்த நிர்மாணிக்கப்பட்ட லங்காபுரியை வந்து புண்ணியார்ச்சனை பண்ணுற மாதிரி ஒரு ஹோமம் வளர்த்துறாங்க. அதுக்காக ஒரு கற்று தேர்ந்த பிராமணர் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லா வேதங்களையும் சகல வித்தைகளையும் கற்று தேர்ந்த பிராமணர் வேணும் அப்படின்னு சொல்லி ராவணனை கூப்பிடுறாங்க. ராவணன் வர்றாரு, வந்து பார்க்கறாரு. அதனுடைய அழகை அவர்னால மீளவே முடியல. எல்லா யாகங்களும் செய்கிறாங்க, முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கப்புறம் பிராமணருக்கு பரிசு ஏதாவது ஒன்று கொடுக்கணும் முடிச்சதுக்காக. அப்போ வந்து குபேரர் கேட்குறாரு. கேட்கும்போது எனக்கு இந்த லங்காபுரியை கொடுத்துருன்னு சொல்லி கேட்குறாரு. அப்படி லங்காபுரியை வாங்கினவர் தான் ராவணேஸ்வரன், மிகப்பெரிய மகான் அவர். அவருடைய பையனுடைய இந்திரஜித், மேகநாதன் அப்படின்னு சொல்கிற இந்திரஜித், அவருடைய பிறப்பின் மூலமாக தான் இந்த மாந்தி பிறக்கிறார். இதுதான் வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்கிற தோற்றம். ஈஸ்வரனுக்கு இணையான பட்டம் பெற்றவர் லங்கேஸ்வரன், ராவணேஸ்வரன். ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் பிறக்கிறவர் தான் மேகநாதன் அப்படிங்கிற இந்திரஜித். இந்த இந்திரஜித், மேகநாதன்கிறது அவருடைய பேர், இந்திரஜித்துங்கிறது வந்து அவர் வாங்குற பட்டம். ஒரு சமயத்தில் வந்து படையெடுத்து இந்திரன் நோக்கி ராவணன் போகிறாரு. இந்திரன் அங்கே அவர் வர்றதை தெரிஞ்சிட்டு அவரை வந்து லாக் பண்ணி அரெஸ்ட் பண்ணிடுறாரு. யார்? ராவணன் அரெஸ்ட் பண்ணிடுறாரு. அந்த சமயத்தில் வந்து இந்திரஜித் வந்து நிறையா பாடங்கள் படிக்கிறதுக்காக, வில்வித்தையை கற்றுக்கிறதுக்காக போகிறாரு. கற்றுக்கிட்டு வந்தவர் வந்து அப்பாவை அரெஸ்ட் பண்ணிட்டாரு. அப்பாட்ட வந்து நான் இப்படி எல்லாமே கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி. இந்த மூ உலகிலும் யார்கிட்டையுமே இல்லாத அஸ்திரங்கள், அதாவது சிவன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், விஷ்ணு, பிரம்மா இவங்க மூணு பேர்த்திட்டுமே தனித்தனியான அவங்களுக்குன்னு ஒரு அஸ்திரம் இருக்குது. இந்த பிரம்மாஸ்திரம் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி இந்த நாராயண அஸ்திரம் அப்படின்னு சொல்லி ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி சிவனோட அஸ்திரம் ஒன்று இருக்குது. இந்த மூணையும் பெற்ற ஒரே ஒருத்தர் இந்திரஜித் மட்டும்தான். இவர் தான் ராமாயணம் போரில் ராமனையும், ராமன் மற்றும் லக்ஷ்மணன் ரெண்டு பேரையும் வந்து 2 தடவை மூர்ச்சையடைய செய்கிறாரு. இவருடைய போர் புரியும் போதுதான் சிரஞ்சீவி மலையில கொண்டு வர்றாரு. நம்ம இவர் கொண்டு வந்து அவங்கள காப்பாத்துறாரு.
இவங்க ரெண்டு பேர்த்தோட போர் இவர் மூலமாக தான் இந்த ரெண்டு பேரும் அடையிறாங்க. அதே மாதிரி இவர் வந்தும் ஒரு சூழ்ச்சியின் மூலமாக தான் இவர் வந்து இந்திரஜித்தை வந்து லக்ஷ்மணனால வதம் செய்யப்படுறாரு. அந்த சூழ்ச்சிக்கு விபீஷணன் தான் காரணம். அவர் தான் அதை ஏற்படுத்தார். இந்த கதையை உள்ளுக்குள்ளே போனோம்னா ரொம்ப தூரம் உள்ளே போயிடும். ஆக்சுவலாக இந்த மேகநாதன் இந்திரஜித்தோடைய பிறப்பு எப்படின்னா, இவர் ஜோதிட, அதாவது ராவணேஸ்வரன் ஜோதிட சாஸ்திரத்துக்கு ரொம்ப கைதேர்ந்தவர். அவர் கற்றுக்காத விஷயமே எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே கற்று வச்சிருந்தார். அவருடைய கர்வத்தினால மட்டும்தான் அவர் அழிஞ்சார். அவர் வந்து இந்த இந்திரஜித் பிறக்கும் போது எல்லா நவகிரகங்களையும் கூப்பிட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல நீங்கள் எல்லாருமே உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த லக்னத்துக்கு 11ஆம் இடம்ங்கிறது பாவகிரகங்கள் இருந்தாலும் அது நன்மை மட்டுமே செய்யும் சொல்லி ஒரு விதி இருக்கு. அதனால இருக்கிற அத்தனை கிரகத்தையும் பிடிச்சி கொண்டு போய் லக்னத்துக்கு 11ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாரு. அவருடைய கோரிக்கையை மறுக்க முடியாம அத்தனை பேர் சரிங்க ஓகே சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுல வந்து தேவகுருவான குருவும் அந்த இடத்துல தான் வந்து உட்கார்றாரு. அசுர குருவான சுக்கராச்சாரியாரும் அங்கதான் வந்து உட்கார்றாரு. இது தேவேந்திரனுக்கு தெரியுது. ஏற்கனவே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில நிறைய சண்டை நடந்துட்டு இருந்தது. இந்த சண்டையில இப்படி யாருனாலையும் அசைக்க முடியாத கொல்ல முடியாத ஒரு மகனை இவன் பெத்துட்டான்னா இவனை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ட்டு தேவேந்திரன் ஒரு சூழ்ச்சி பண்ணி என்ன பண்றாரு, இதை தேவர்கள் நவகிரகங்கள் எல்லாம் கூப்பிட்டு அந்த பிறக்கிற டைம்ல டக்குன்னு நீங்க எல்லாம் வெளியில போயிருங்க, மாறி உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இதே விஷயம் சுக்கராச்சாரியாருக்கு தெரிய வருது. சுக்கராச்சாரியாருக்கு தெரிஞ்ச முன்னாடி ராவணேஸ்வரனுக்கு சொல்லிடுறாரு. அவர் என்ன சொல்லி, ராவணேஸ்வரன் என்ன பண்றாரு, உன்கிட்ட கோரிக்கை வச்சது ஏன் தப்பு தான் அப்படின்ட்டு அத்தனை பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து அந்த இடத்துல வச்சிடுறாரு. அரெஸ்ட் பண்ணி உள்ளுக்குள்ள வச்சுட்டாரு. வச்ச முன்னாடி கரெக்டாக மேகநாதன் பிறக்கிறாரு. அவர் பிறக்கும்போது மிகப்பெரிய இடி முழக்கத்தோடு பிறக்கிறங்காட்டிக்கு அவருக்கு மேகநாதன் அப்படின்னு சொல்லி இடி மின்னலோட மேகங்களுடைய சவுண்டில் வந்து பிறக்கிறங்காட்டிக்கு மேகநாதன் பேர் வைக்கிறாங்க. இவரும் அந்த சமயத்தில் சனீஸ்வரன் பிடிச்சி அடைச்சி வச்சங்காட்டிக்கு சனீஸ்வரனால் ஏற்றுக்க முடியல. ஏற்றுக்க முடியாமல் என்ன பண்ணுறாரு, குழந்தை பிறக்கும்போது டக்குன்னு ஒரு காலை மட்டும் தூக்கி 12வது கட்டத்தில் வச்சிடுறாரு. 12வது கட்டத்தில் வச்ச முன்னாடி அந்த டைமில் கரெக்டாக குழந்தை பிறந்தது. இதை கவனிக்கிற ராவணேஸ்வரன் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு காலை வெட்டிடுறாரு. சாஸ்திரத்தில் சனீஸ்வரன் வந்து ஒரு முடமானவர் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு இருக்கு. காலை வெட்டிடுறாரு. அந்த துண்டான காலிலிருந்து வந்தவர் தான் மாந்தி. இந்த மாந்தி கிரகத்தை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள பெரும்பாலும் யாரும் பெருசாக கவனிக்கிறது இல்லை.
ஏன்னா இவர் வந்து மரணக்காரகன், உயிரை எடுக்கக்கூடிய, உயிர் பிரியும் காலத்தில் மட்டுமே ஆப்ரேட் ஆவார். அது மட்டும் இல்லாமல் அவர் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் பால் அப்படிங்கிற மாதிரி, 11ஆம் இடத்தை தவிர்த்து எந்த இடத்துல அவர் இருந்தாலும் அந்த இடம் பால் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு இருக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு ஜோதிடர்கள் இதை பற்றி ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் கேரளாவோ அல்லது வடநாடுகளுக்கோ போகும்போது மாந்தி இல்லாமல் பலனே சொல்ல மாட்டாங்க. மாந்தியை ஒரு முக்கிய காரணமாக எடுத்து தான் பலன் எடுப்பாங்க. அதனால தான் இந்த ஸ்டோரி உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் மாந்தியினுடைய வரலாறு அவ்வளோதான், நீ கிரகங்களுடைய வரலாறு அவ்வளோதான், நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இதுக்கு அடுத்தது நம்ம ஒவ்வொரு ராசி கட்டங்கள், மொத்தம் 12 ராசி கட்டங்கள் இருக்குது. ஒவ்வொரு ராசி கட்டங்களில் என்னென்னலாம் இருக்குது அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் இனி வர்ற பதிவுகளில். நம்ம பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சளவு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.